ஆதி அப்போஸ்தலர்கள், ஆமா, அவங்க தனித்தனியா வீட்டில் இருக்கும்போது தனித்தனியா ஆவியானவர் நிரப்புனாரா? அவர்கள் ஒரு மனமாய் ஓரிடத்தில் கூடி வந்த பொழுது ஆவியானவர் நிரப்புனாரா? எத்தனை புரியுது? சபை கூடி வருவதில் என்ன பிரதர் நடக்கும் அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு மொத வேலையே ஆவியானவர் உங்களை நிரப்புவார். கையை தட்டி சீரியஸாக சொல்கிறேன், ஆமேன். இந்த வருஷம் கர்த்தருடைய ஆவினாலே தான் ஆகும்னு வார்த்தை தந்திருக்கிறார். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆராதனையில் தவறாமல் இணையிறதுக்கு விரும்புங்க. அப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க, சொல்லுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க. நான் இதை விரும்புகிறேன்ப்பா, இது எனக்கு நடக்கட்டும், அவ்வளோதான், அவர் பார்த்துப்பார். ஆமாம், சொல்லுங்க ஆமேன். ஏசப்பா சொன்னார், நீங்கள் எல்லாரும் எருசலேமில் ஒரு இடத்தில் கூடியிருங்க. எருசலேம் என்றால் தேவனுடைய நகரம், தேவனுடைய ஆலயம், தெய்வ பிரசன்னம் நிறைந்த இடம், சரிங்களா? அப்போ எருசலேமில் இருங்கன்றது தெய்வ சமூகத்தில் இருக்கிறது. நீங்கள் ஒரு மனமாக தேவ சமூகத்தில் கூடி இருக்கிறது, என் நாமத்து நிமித்தம் கூடி இருக்கிறது. அப்படித்தான் அவங்க ஒரு இடத்துல கூடுனாங்க. அன்னைக்குத்தான் அந்த அற்புதம் நடந்துச்சு. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இருந்த அத்தனை பேரை மட்டுமல்ல, அந்த இடத்தையே நிரப்பினார். கையை தட்டி இடமே அசைந்தது. எப்பவும் கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பும் போது மறுபடியும் சொல்றேன், பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க இருக்கிற இடத்தையே அசைப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க காலையிலே எந்திரிச்சு ஆராதனையில கனெக்ட் ஆகி அப்பாவுடைய சமூகத்தில் ஆராதிக்கும் போது உங்களுக்குள்ள ஹீலிங், உங்களுக்குள்ள தேவ வல்லமை, உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் செய்ய வேண்டிய வேலையை செய்வார். அது மட்டும் இல்லை, உங்க வீட்டுல ஆமென் அந்த இடம் முழுவதும் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டது. கையை தட்டி இருக்கா இல்லையா? அப்போஸ்தலர் நடவடிக்கை எடுங்க, ரெண்டாவது அதிகாரம் சொல்லுது பாருங்க. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது, சொல்லுங்க, பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்திருந்தார்கள். கையை தட்டி. அதனால சொன்னார், 2 பேர் 3 பேர் என் நாமத்தின் நிமித்தம் எங்கு கூடியிருக்கிறீர்களோ அங்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னார். சொல்லுங்க, இங்கதான் நிறைய பேர் கோட்டை விட்டுருந்தாங்க. ஏன் சபை கூடி வரணும்? ஏன் நமக்கு ஒரு மத்தியஸ்தர் தேவையா? ஏன் ஒரு பாஸ்டர் தேவையா? இது பணம் சம்பாதிக்கிறதுக்கு நூதனமான வழி அப்படிலாம் பேசுவாங்க. பேசட்டும், ஏசப்பாவே பேசணும், நம்மள பேச மாட்டாங்களா? அப்போ வசனம் சொல்லுது, நான் அவர்கள் எல்லோரும் ஆமா ஒருமனப்பட்டு, சொல்லுங்க, நிறைய பேர், ஒத்தாள் இல்லை, தனிஜபம் இல்லை, நிறைய பேர் எல்லாரும் ஒருமனப்பட்டு, என்ன ஒருமனம்? இயேசு கிறிஸ்து, ஆமேன், ஓரிடத்தில் வந்திருந்தார்கள், ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. அப்பொழுது கையை தட்டி, அப்பொழுது தனித்தனியா இருக்கும்போது இல்லை, கூடி இருந்தப்போ ஆமீன் பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பித்து. ஐயோ, ஆமா, கையை தட்டி என்ன வார்த்தை. ஆமா, இப்படி அதனாலதான் நம்ம குடும்பங்கள் நிறைய மாறி இருக்கு. ஆவியானவருக்கு நம்மளை மட்டும் சரி பண்றது மட்டும் வேலை இல்லை, இடத்த சரி பண்றது பெரிய வேலை. எத்தனை புரியுது? ஸ்பிரிச்சுவல் ரிலம் அப்படிம்பாங்க, ஆவி மண்டலம் அப்படிம்பாங்க.
புரியுதுங்களா? ஆமேன். ஏன் ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல போய் ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்பிரிச்சுவல் எல்லாம் ஓப்பன் ஆகணும், ஆவிக்குரிய மண்டலங்கள் திறக்கணும், பிசாசுடைய கிரியைகள்லாம் விழணும். பிசாசு மின்னலை போல சடுதியை விழுந்தான் என்று ஏசப்பா சொன்னார் இல்லையா? அப்படி அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் ஆராதனையில கூடும்போது உங்களுக்குள்ள மட்டும் மாற்றம் நடக்கல, நீங்க மட்டும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல, நீங்க மட்டும் தேவனுடைய ஆவினால் நிரப்பப்படல, உங்க வீடு நிரம்புது. கையை தட்டி கையை தட்டி, நம்புறவங்க நம்புங்க, நம்பலன்னா விட்டுருங்க. யாரு உணர்ந்து கேட்குறீங்களோ, யாரு ஆழமா டெப்தா கேட்குறீங்களோ, உங்களுக்கு இது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ ஆராதனை நேரத்துல என்ன நடக்குது? நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடம் நிரம்பும். வீட்டில் தான்ட்டு இல்லை, நீங்க பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த இடத்துல நிரப்புவார். அப்படின்னு நிரப்புறேன்னா என்ன? இது ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இதெல்லாம் வெளிப்பாடு, இதெல்லாம் புதுசு, புது வருஷத்துல புதுசாக தான் பேசுறார். கர்த்தர் நல்லவர், நம்ம மேல அவ்வளோ அன்பு, நம்ம ஊழியத்தின் மேல. ஆமேன். பாருங்க, ஆவியானவருடைய வேலை என்னன்னா உங்களை மட்டும் சரி செய்யறது கிடையாது. நிரப்புறதே எதுக்கு? நம்மளை சரி செய்ய, சீர்படுத்துறதுக்கு, நம்மளை உருவாக்குறதுக்கு. அவருக்கு மனுஷனை மட்டும் சரி பண்றது வேலை இல்லை, வீட்டையும் சரி பண்ணுவார், இந்த இடத்தையும் சரி பண்ணுவார். ஆமீன். ஆதாரம் சொல்லட்டா, ஆதியிலே ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்த பூமியை ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வார்த்தையினாலே இடத்தை ஒழுங்காக்குனார். கையை தட்டி கையை தட்டி. மனுஷனை மட்டும் சரி பண்றது இல்ல, இடத்தையே சரி பண்ணுவார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்த இந்த பூமியை ஒழுங்காக்குனவர் நீங்களும் நானும் கும்புற சாமி. கையை தட்டி ஆமேன். பூமியை ஒழுங்காக்குனார். அப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளை மட்டும், உங்க வீட்டை ஒழுங்குபடுத்துறாருன்றேன். நீங்க தேவ சமூகத்தில் இணையும் போது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது, சபையாய் கூடி நீங்க வரும்போது, ஆராதனையில கனெக்ட் ஆகும்போது, உங்க சொல்லுங்க ஆமேன், பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதிய ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிச்சு. ஆமேன். உங்க வீட்டை கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்புவார். கையை தட்டி உங்களை நிரப்பி ஒழுங்குபடுத்துவது போல உங்க வீட்டை நிரப்பி ஒழுங்குபடுத்துவார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிற உங்க வீடு தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்படும். பின்பு அது குறையிலிருந்து நிறைவாகும். ஆமேன். உங்க வீட்டுல என்னெல்லாம் குறை இருக்குதோ, ஆமேன், அதான் கர்த்தரை தேடுகிறவனுக்கு, கையை தட்டி, கர்த்தரை தேடுகிறவனுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதான். வீடு பூரா நன்மையால் நிரம்பி இருக்கிறோமா. ஆமேன். ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம்.